சமூக நலத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் இதற்கான பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காரு. அதாவது சமூக நல அலுவலகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் சகி ஒருங்கிணைந்த சேவை மையங்களில் வந்து காலியாக இருக்கக்கூடிய வழக்கு பணியாளர் 1 மற்றும் 2, பாதுகாவலர் 1 மற்றும் 2, பல்நோக்கு உதவியாளர் 1 மற்றும் 2 ஆகிய பதவிகளுக்கு காலி பணிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் ஒப்பந்த ஊதியம் எவ்வளோ, திண்டுக்கல்லில் காலி பணியிடம் இருக்குதா, பழனியில் காலி பணியிடம் இருக்கா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 10 காலி பணியிடம் இருக்குது. ஒவ்வொரு காலி பணியிடக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது வரம்பு எவ்வளோ அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு பூர்த்தி செஞ்சு விண்ணப்பங்களை அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, அறை எண் 88, தரைதளம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், திண்டுக்கல் மாவட்டம் 624004 என்ற முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் 20ஆம் தேதி மாலை 5:45 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க.